sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு மாட்டுப் பொங்கல், கனு பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த நாளில் அனைவருக்கும் நன்மைகள் நடந்து எல்லாருக்குமே இறைவன் அனுகிரகத்தை செய்யட்டும். இன்னைக்கு ராசி பலன்ல கிரகங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. சந்திரன் செவ்வாயோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் மற்றும் உறவினர்கள், கூட பிறந்த சகோதர சகோதரி இவர்களினுடைய பாசமும் நேசமும் நமக்கு கிடைக்கும். ஒரு மாட்டுப் பொங்கலான இன்றைய நாளில் கண்டிப்பா ஒரு பசுமாட்டுக்கு உணவளிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. இன்னைக்கு மனசுக்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இந்த நாள்ல மேலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படிங்கும்போது புதன்கிழமையா இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மற்ற விஷயங்கள், அலுவலக விஷயங்கள், இல்லை வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய சில சிந்தனைகள், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசை போட்டு ஒரு சின்ன பாதிப்போ நெருடலோ இருக்கலாம். இருந்தாலும் இதை பெரியதளவுக்கு எந்த விதமான ஒரு டென்ஷன் கிடையாது. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது காலை நேரத்தில் இருந்தாலும் அது பகல் நேரத்திற்கு பிறகு அது சரியாகும். மற்றபடி இன்றைய நாளில் தன லாபங்கள் வியாபாரிகளுக்கு நல்ல நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு ரிஷபராசியில பெண்களுக்கு ரொம்ப ஒரு மகத்தான நாள்னு சொல்லலாம். ஸோ ஒரு திடீர் யோகங்கள், ஒரு பணவரவு, இது எல்லாம் ஒரு குபேர யோகத்தை கொடுக்கும். இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவான் நமக்கு குபேர யோகத்தை கொடுப்பார். ஸோ இந்த நாள்ல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்திலையும் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிறைவான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்று பெருமாள் வழிபாடும் தாயாரின் வழிபாடும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து கடகராசியில சஞ்சாரம் செய்யறது நமக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோட சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் இருந்தது, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதெல்லாம் இன்று குடும்ப ஒற்றுமையை ஓங்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு சில சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது.
சிம்மராசி அன்பர்கள், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஒரு சில வேலைகள் தாமதமாகலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். அதனால் இன்று மனம் வருந்த வேண்டாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகளின் உடைய பலம் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தரும். சிம்மராசி அன்பர்கள் இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்குவதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோடு இன்று நல்ல ஒரு உறவும் மற்றும் மாட்டுப்பொங்கல் அன்று இன்றைய நாளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியத்தில் அனைத்தும் வெற்றி உண்டு. பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு மன சோர்வு நீங்கும். இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது அலைச்சல்கள் இருக்கலாம். புதிய நட்புகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளில் உங்களுக்கு இன்றைய நாளில் சில மனதில் கிளேசங்களும் மன உளைச்சலும் மற்றும் மனதில் ஒரு அமைதியின்மை தன்மையும் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் கணபதியை வணங்கி நாளை தொடங்க இன்று இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் இன்றைய நாளில் உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்றைய நாளில் மாட்டுப் பொங்கலில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். தனுசு ராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை மாட்டுப் பொங்கலாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு இன்றைய நாளில் பிரச்சனைகளை தீர்க்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு தீரும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயுடன் சந்திர மங்கள யோகமாக அமைகிறது. கணவன் மனைவி உறவில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகம் காத்திருக்கிறது. இன்று வருமானத்திற்கு நல்ல வழி பிறக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் முன்னேற காலை வேளையில் விநாயக பெருமானையும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சற்று மனக்குறைகள் ஏற்படும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம ஒரு மனதில் குழப்பத்தை கொண்டு வரும் குழந்தைகள் விஷயத்தில். ஆகையினால் உங்கள் பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. குடும்ப ஒற்றுமைக்காக இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்றது உழவு தொழிலுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இந்த மாடுகள் தான். ஸோ இன்றைய நாளில் இந்த காளை மாடுகள், பசு மாடுகள், எருதுகள் இவங்க எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு வியாபாரத்திற்கு உறுதுணையாக இருக்காங்க, நம்மளுடைய சாப்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இந்த ஜீவராசிகளான இந்த மாடுகளுக்கு வந்தனம் செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் வாழக்கூடிய நம்ம மனிதர்கள்ல நம்ம கூட பிறந்தவர்களும், நமக்கு அண்ணன் தம்பி உறவுல இருக்கிறவங்க, அக்கா தங்கச்சி உறவுல இருக்கிறவங்க எல்லாமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய பொங்கலுக்கான ஒரு அர்த்தம். ஸோ எல்லா வீடுகள்லேயுமே நான் இன்னைக்கு ஒரு மாட்டுப் பொங்கல் கொண்டாடும் பொழுது, அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக அவங்க பிறந்த வீட்டில் ஒரு தாம்பூலம் கொடுக்கறது, பிறந்த வீட்டில் நமக்கு நல்லாவே இன்றைய நாளில் கொண்டாடுவது அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பெண்கள் உங்களினுடைய பெற்றோர்கள் வீடுலேருந்து ஒரு சின்ன மஞ்சள் துண்டாவது இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. நீங்களும் ஐஸ்வர்யத்தோடு இருப்பீங்க. உங்கள் பிறந்த வீடும் நல்லா ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு பசுமாடுகளுக்கு கண்டிப்பாக அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் எல்லாமே கொடுங்க. இது இதெல்லாம் கொடுத்துட்டா நமக்கு ஐஸ்வர்யம் வருமா அப்படிங்கிறது அதுக்காக கிடையாது. இந்த மாதிரி மாடுகளுக்கு தானம் பண்ணும் பொழுது நம்ம எந்த ஜென்மத்துல பண்ண பாவமோ அந்த பாவங்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தான தர்மம் எல்லாம் பண்ண சொல்றோம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.